அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உலகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, மனித வாழ்க்கையில் வந்து ஒரு சக்தி மிக்க பழம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சக்தி மிக்க பழம், அதற்கும் குபேரனுக்கும் வந்து ஒரு சம்பந்தம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குபேரனுக்கும் அதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த பழத்தை வந்து டெய்லி சாப்பிடணும். அந்த பழத்தை வந்து ரெகுலர் ரெகுலராக சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உடலில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எந்த ஒரு மனிதனுக்குமே ஹார்மோன்ஸ் என்று சொல்லக்கூடிய வெள்ளை அணுக்கள் வந்து நன்றாக வளரணும் வளரணும். ஒரு தேஜஸ் கண்டிப்பாக வேணும். அப்போ அந்த தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படிங்கிற என்ன மனிதனுக்கு எந்த தேஜ் எந்த ஒரு ஆதிபத்தியம் உடைய பொருள் இருந்தால் அவன் சந்தோஷமாக இருப்பான். பாக்கெட்டில் பணம் இருக்கும், பாக்கெட்டில் பணம் இருக்கும். இந்த பாக்கெட்டில் பணம் வந்துருச்சுனாலே முகம் வந்து கண்டிப்பாக கலையாக மாறிடும். முதல்ல உள்ளே இருக்கிற கவலை வெளியே போயிடும். இன்றைக்கி பிரச்சனை இல்லை, சரி நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்குவோம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் கண்டிப்பாக மாதுளம் பழம் மரம் வளர்க்கணும். இந்த மாதுளம் பழம் மரம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு குபேர சக்தியை கொடுக்கக்கூடியது, குபேரனுடைய சக்தியை கொடுக்கக்கூடியது. அதில் இருக்கிற அந்த விதைகள் பெரிய சக்தியை கொடுக்கக்கூடியது. அப்போ எந்த ஒரு மனிதனுக்கும் வந்து பணத்தட்டுப்பாடு, பணம் ஸ்டக்கப் ஆகி போச்சு, பணம் வரமாட்டேங்கி, கிளையண்ட் வர்றான் வந்துட்டு பேசாமல் போயிடுறான், நம்ம நம்மகிட்ட வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி கம்மியாயிரும். எப்பயுமே ஈர்ப்பு சக்தி தான். தொழிலில் வந்து என்ன சொன்னான்னா, கல்லாப்பட்டியில் வந்து என்ன சொன்னான்னா, பெரிய பெரிய கடைகளில் வந்து அந்த பணம் எண்ணிகிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, பெரிய பெரிய கடை, இந்த கணபதி சில்க்ஸு இந்த மாதிரி பெரிய கடைகளுக்கு போங்க, அவன் வாங்குகிற சம்பளம் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு பதினையாயிரத்துக்குள்ளே இருக்கும். ஆனால் ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னான்னா லட்சக்கணக்கான ரூபாய்களை எண்ணுவான். அப்போ அவனுக்கு அந்த ஆதிபத்தியம் உடைய இருக்கிறத பார்த்து தான் அந்த கல்லாப்பட்டியில் உட்கார வைப்பாங்க. சும்மாலாம் கிடையாது. அப்போ இந்த கல்லாப்பட்டியில் உட்கார வைக்கிறதுக்கு வந்து என்ன சொன்னால், கண்டிப்பாக இன்னும் எல்லா இடங்களிலும் பெரிய விவிஐபியாக இருக்கின்ற இடங்களில் எல்லாமே வந்து இன்றைக்கும் கண்டிப்பாக வேலை பார்க்குறவங்களுடைய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வாங்கித்தான் வச்சுருப்பாங்க.
வாங்கி பார்க்காம தரித்திரம் பிடிச்சவனை வேலைக்கு வச்சிருக்க மாட்டான். எல்லோரும் நீங்கள் நினைப்பீங்க, சும்மா ஒருத்தன் வேலைக்கு வரான் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, அவனை வேலைக்கு வச்சுட்டு என்ன சொல்கிறேன்னா, வந்ததுலேருந்து சில பேர் குடும்பத்தில் வந்து வேலைக்காரன் வந்த பிறகு குடும்பமே பிரிஞ்சிடும். வேலைக்காரன் வந்தவன குடும்பமே பிரிஞ்சிடும். அப்போ அவனுடைய நட்சத்திரம் என்ன, நமக்கும் அந்த நட்சத்திரத்திற்கும் என்ன தொடர்புகள் சம்பந்தங்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பரீட்சித்து பார்க்கணும். அப்போ அந்த பரீட்சித்து பார்க்காம வேலைக்கு தயவு செய்து வைக்க. பொருத்தம் பார்க்கறத பொருத்தம் பார்க்கறது வந்து கல்யாணத்திற்கு வந்து எவ்வளவு சிறப்பாக பார்க்குறோமோ அதே மாதிரி வேலைக்கு ஆள் வைத்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அது உங்களுக்கு சாதகமான ஒரு ஆதிபத்தியம் உடைய லக்கணங்கள் ராசிகள் இருந்தால்தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லை என்று சொன்னால் இருக்க முடியாது. அப்போ வேலைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, எப்பயுமே நம்மளுடைய லக்கணத்திற்கு நம்மளுடைய லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வைங்க, ஒன்று அஞ்சு ஒம்போதில் வைங்க. ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அல்லது என்ன சொன்னேன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினோராவது லக்கணங்களில் வைங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், உறுதியாக நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு என்ன சொன்ன காளாம்புலன்னு வச்சோம்னு வைங்க, உங்களுக்கு வந்து ஆபத்து வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த வேலை என்பது சனி ஆதிபத்தியம் உடையது. அப்போ அந்த சனி ஆதிபத்தியம் உடையதை வந்து நம்ம வந்து நிறையா விஷயங்கள் வந்து இன்னும் மக்கள் தெரியாமல் தான் வச்சுருக்காங்க. இதனால் பெரிய பாதரவுகள்லாம் இருக்குது. அதனால் இந்த குபேர பழம் என்று சொல்லக்கூடிய ஒன்று, குபேர பழம் என்று சொன்னால் அது மாதுளம் பழம்தான். இந்த மாதுளம் பழம் வந்து என்ன சொன்னான்னா, நித்தமும் ஒரு மனிதன் காலையில் என்ன சொல்கிறான்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட், இந்த பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாதுளம் பழம் காலையிலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிண்ணம் வீட்டில் உரித்து வைக்க சொல்லிடுங்க. அப்படி விரித்து உரித்து வைக்க சொல்லி ஒரு மனிதன் நித்தமும் மாதுளம் பழம் சாப்பிட்டான் என்று சொன்னால், பெண்கள் மாதுளம் பழம் சாப்பிட்டார்கள் என்று சொன்னால், குழந்தைகள் மாதுளம் பழம் சாப்பிட்டார்கள் என்று சொன்னால், அங்கே லட்சுமி கடாட்சம் இருக்கும், லட்சுமி கடாட்சம் வரும். ஏன்னா பழங்களில் வந்து அவ்வளவு மரியாதை வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக உண்டு. அப்போ மாதுளம் பழத்திற்கு வந்து லட்சுமி கடாட்சத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. ரெண்டாவது வந்து ஆண்மையை விருத்தி பண்ணக்கூடிய மாதுளம்பழ ஜூஸ் வாங்கி வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக குடிங்க. குடிச்சிங்கன்னா ஆண்மையை விருத்தி செய்யும், தேஜஸ் வந்து கிடைக்கும். அதனால் குபேர பழம் என்று சொல்லக்கூடிய மாதுளம்பழ செடியை வீட்டில் வளர்த்து அதை நன்றாக பராமரித்து யார் வீட்டில் வளர்க்கிறீர்களோ அந்த வீடு விசேஷமாக இருக்கும். அந்த வீட்டில் செல்வ விருத்தி உண்டு. இது மிஞ்சி போனால் ஒரு மரம் வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரூபா கூட இருக்காது, இருபத்தஞ்சி ரூபா கூட இருக்காது, அவ்வளோ தூரத்துக்கு வந்து பெருசாக இருக்காது. ஏதோ வந்து ஒரு மாடியிலனாலும் தயவுசெய்து தொட்டியில் வைங்க. வச்சிங்கன்னா மாதுளம் பழத்தால் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் வந்து ஒரு அந்யோன்யம் வந்து கண்டிப்பாக இருக்கும். பெண்கள் தினமும் என்ன சொல்லலான்னா, அந்த மாதுளம் பழத்து மரத்தை நல்லா சுத்தம் பண்ணி மாலை ஆறு மணிக்கு மேல் வந்து இரண்டு விளக்குகள் வந்து மண்கிளியஞ்சட்டியில் வந்து கிழக்க பார்த்து ஒரு விளக்கு போடணும், வடக்க பார்த்து ஒரு விளக்கு விளக்கு போடணும். அப்போ அது வந்து மாதுளம்பழம். மாதுளம்பழம் என்பது ஒரு அற்புதமான சக்தியை கொடுக்கக்கூடிய. எந்த பெண்கள் பெண்கள் வந்து நீண்ட மாங்கல்ய பாக்கு பாக்கியத்துடனும் கணவன் மனைவி ஒற்றுமையுடனும் சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் மாதுளம்பழம் மரம் வைக்கணும், வளர்க்கணும், விளக்கு போடணும். விளக்கு போட்டு நல்லா பரா பிள்ளை மாதிரி பராமரிச்சிங்கன்னா அங்கே ஒரு செல்வ விருத்தி கண்டிப்பாக வரும். அதற்கடுத்து ஆண்கள் தினமும் வந்து என்ன சொன்னா மாதுளம்பழம் சாப்பிடணும். இந்த மாதுளம்பழத்தோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதுளம்பழத்தோடு கொஞ்சம் துவக்கும். இதை என்ன செய்யுங்க, மாதுளம்பழ தோட்டை உரித்து வந்து தூரப்படாதீங்க, அப்படியே நல்லா காய போடுங்க. காய போட்டு பவுடர் ஆக்கி பிளாக் டீ போடும்போது அந்த பிளாக் டீயில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கொஞ்சம் அந்த ஒரு சிட்டிகை அந்த மாதுளம்பழ தோட்டோடைய அந்த காயை போட்டு மிக்சியில் போட்டு பவுடரை அடித்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதை உள்ளே போடுங்க. போட்டு அந்த டீ குடிங்க. நூறு பெர்சன்ட் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஆண்மை சக்தி வந்து பெருக்க பெருக்கத்தான் பொருளாதாரம் உயரும். எப்பயுமே நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க வயதாகிவிட்டது வயதாகிவிட்டது. வயது என்பது ஒரு கணக்குத்தானே தவிர, வயது என்பது ஒரு கணக்கு. அந்த கணக்கவே வந்து எனக்கு அறுபது வயசாச்சு, எனக்கு எழுபது வயசாச்சு, எனக்கு எண்பது வயசாச்சுன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இளமை குன்றி போவீர்கள். வயதை பற்றி சிந்தனை பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லவே இல்லை. வயதை பற்றி நீங்கள் சிந்தனை பண்ணாதீங்க. வயதை பற்றி சிந்தனை பண்ணுறதுனால உங்களுக்கு என்னமும் நடக்க போகிறது கிடையாது. அதே சமயத்தில் எப்போ வந்து ஒரு மனிதன் வந்து இது இருக்கு இல்லையா, இந்த இது நல்ல ஞாபகம் வர மாட்டேங்குது, இந்த செவர்களில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த அது என்னது
சோறு மணப்பரந்தா.
ம்
ம்.
பிரண்டை இல்லை, இது வந்து என்ன சொல்கிறான்னா கற்றாழை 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 வந்து ஒரு மனிதன் ஒரு செ ஒரு கத்தாழை வைங்க, கத்தாழை வச்சு, ஏன்னா அவ்வளவு ஈஸியாக சொல்லக்கூடாது. கர்மாவை அழிப்பதற்கு நம்ம தொடங்கி வந்து ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டோம். ஒருத்தர் காலையில் எந்திரிச்சவன் என்ன சொல்கிறான்னா, அந்த கத்தாழை ஒரு தொட்டியில் வச்சுருக்கீங்க, நல்லா அந்த கத்தாழை ஒரு சின்ன ஒரு இது கணக்காக இரும்பு துண்டு வச்சுக்கிட்டு, இல்லைன்னா ஒரு சின்ன கத்தி வச்சுக்கிட்டு அந்த கத்தாழைக்கு உண்டா சுற்றி வந்து நல்லா மண் அணைச்சி, கத்தாழை மண் அணைச்சி ஒரு சின்ன வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நூறு மில்லி தண்ணியில் கொஞ்சம் தேன் ஊற்றி, கொஞ்சம் தேன் ஊற்றணும். அந்த கற்றாழைக்கு கொஞ்சம் முதலே தண்ணி ஊற்றிடணும். ஒரு ரெண்டு டம்ளர், ஒரு தொட்டி அப்படிங்கும்போது சின்ன தொட்டி அப்படிங்கும்போது ஒரு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் ஊற்றுங்க, ஈஸியாக இருக்கும். அதற்கு பிறகு இந்த நூறு மில்லி தேன் த தே தண்ணியில் கொஞ்சம் தேன் கலந்து நீங்கள் அந்த கற்றாழைக்கு டெய்லி ஊற்றி பராமரித்து வாருங்க. நீங்கள் வந்து உச்சந்தலை அளவுக்கு வந்து பெரிய வளர்ச்சியை அடைவீர்கள். இது வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் பரீட்சித்து பார்த்தது, நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்போம். இருந்தாலும் என்ன சொல்கிறேன்னா வந்து எப்பயுமே இந்த அப் டு டேட்டுன்னு ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும். மக்கள் வந்து மறந்துடுவாங்க, மக்கள் மறந்துடுவாங்க. டெய்லி வந்து பெண்கள் வந்து மாதுளம்பழம் மரத்தை வந்து பராமரிக்கணும். ஆண்கள் வந்து கற்றாழை அந்த செடியை நன்றாக பராமரிங்க. நல்லா வந்து அதை வந்து என்ன சொல்கிறான்னா, அதுக்கு கீழே இருக்கிற சின்ன சின்ன சிலிம்புகள் எல்லாம் வந்து கத்திரிப்பானை வச்சு அழகாக வெட்டி எடுத்து விட்டு அழகாக அது ஒரு தெய்வம் மாதிரி நாம் பராமரித்து வர வர ஆண்கள் தொழிலில் வந்து சூப்பரான வளர்ச்சி கிடைக்கும், பொருளாதார வளர்ச்சி. எப்பயுமே மண்ணில் அல்லது தண்ணீரில் தேனை ஒரு சொட்டு விட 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 கர்ம வினை குறையும். அப்போ ஒரு செடிக்கு வந்து என்ன சொன்னா த நல்லா சுற்றி பராமரிச்சுட்டு நல்லா வந்து என்ன சொன்னா தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வந்து ஒரு நூறு மில்லி தண்ணியில் இத்தனைக்கான தேனை விட்டு கலக்கி அழகாக நீங்கள் டெய்லி இதை ஒரு ஒரு சின்ன யோகா மாதிரி, ஒரு அபியாசம் மாதிரி, ஒரு உடற்பயிற்சி மாதிரி நம்ம செய்து வர வர கண்டிப்பாக பெரிய வெற்றி ஆண்மகனுக்கு கிடைக்கும். பெண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, இது இருவரும் கணவன் மனைவி ஒரே பழத்தை வந்து ரெண்டாக வெ வெட்டி அழகாக சொலை எடுத்து ஆளுக்கு பயிர்வாதி சாப்பிட்டு வர அந்யோன்யமான தம்பதிகளாக கண்டிப்பாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு சாதாரணமாக ரெண்டு நிமிஷத்தில் சொல்லிட்டு போயிடலாம். ரெண்டு நிமிஷத்தில் வந்து என்ன சார், இப்போ ஹோட்டலுக்கு போகிறீங்க, போய் உட்காந்தோன்னே பட பட படபடன்னு சாப்பிட்டுட்டு என்ன சார் வீட்டுக்கு வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா, என்னையா ஹோட்டலில் கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து சாப்பிட சாப்பிட்ருக்கலாம், அங்கேயும் அவசரமாக அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துடும். ஒரு வீடியோ என்பது சுவாரஸ்யமாக இருக்கணும், அதில் நாலு கருத்துக்கள் இருக்கணும், ஒரு கருத்து மட்டும் இருக்கக்கூடாது. அதனால் இது வந்து மாதுளம்பழத்தை தினமும் சாப்பிடுங்கள்.
மாதுளம்பழம் செடி ஆண்கள் பராம பெண்கள் பராமரிக்கணும், ஆண்கள் வந்து மா கத்தாழையை பராமரிக்கணும்னு சொல்லிட்டு ஈஸியாக போனால் அதை அப்படி தட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கணும், அதுதான் வீடியோ. அதனால் எல்லோரும் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, கமெண்ட் வந்து ஒரு சிலர் புதிதாக உள்ளே வர்றவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கமெண்ட் பண்ணுவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவர்கள் பண்ணுவதை நான் பெருசாக எடுத்துக்கல. உடனே அடுத்த செகண்ட் வந்து தவறாக கொஞ்சம் வயதுக்கு மரியாதை கொடுக்காமலாம் பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்த செகண்ட் அவனை சேனலை விட்டே வந்து தூ சொந்தமாக தூக்கிடுவான். அவன் வேண்டவே வேண்டாம், அவன் பார்க்கவே வேண்டாம், அவன் பார்த்து சாதிக்க போகிறது ஒன்றுமே கிடையாது. ஏன்னா பொறுமை வேணும். ஒரு வீடியோ போடுறோன்னா அதை சிந்தனை பண்ணி தான் போடுவேன். எடுத்து எழுதி வச்சு பின்னாடி இருக்கிற சந்ததி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் போடுவேன். அதனால் கண்டிப்பாக கற்றாழையும் மாதுளையும் உயர்ந்த யோகத்தை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.